ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே ஒரு ஆள் நான் வெளியே உட்காந்துட்டு இருக்கேன்னு வெளியே வந்து படுத்துக்கிட்டு இருந்தா, இப்போ உள்ளே வந்துட்டேன்னு எனக்கு முன்னாடி போய் அவன் நின்றுட்டுருக்குறா. என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறா, எனக்கு புரியல. கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சால் அது கமெண்ட்ஸ் பண்ணுங்களே. சாரி, வாய் வளருது. ஏ என்ன வேணும்? வாங்க அந்த ஆளை காட்டுறேன். உனக்கு என்னதான் பிரச்சனை பாருங்க. இந்த சத்தம் கேட்குன்னு நினைக்கிறேன். காலை மதிய நடுசாம 3 மணியிலிருந்து நைட்டு 3 மணியிலிருந்து இவகிட்ட என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறேன். என்னானே எனக்கு புரியல. நானும் பால் ஊற்றி வச்சியாச்சு. என்ன வேணும்? இங்கே பாருங்க, என்ன வேணும்? கறியா? கறி வேணுமா? மீன் வேணுமா? திமிங்கலமா? திமிங்கலம் வேண்டாமா? ஓய்யோ, எத்தனை கிலோ வேணும்? எத்தனை கிலோன்னு அவளுக்கு வந்து தெரியல, அதனால் அவள் வந்து முழிச்சிட்டு இருக்கிறா. இப்போ பாருங்க, கரெக்டாக எத்தனை கிலோன்னா கரெக்டாக சொல்லுவா. எத்தனை கிலோ? அரை கிலோ போதுமா? போதுமா அவளுக்கு அரை கிலோ மீன் போதுமா? என்ன மீன்? ஜிலேபி மீனா? ஜிலேபி மீன் தான் அவளுக்கு வேணுமா. போய் வாங்கிட்டு வரலாமா கடையில்? கடையில் வாங்கிட்டு வரத்துக்கும் பா சரின்னு சொல்லிட்டா. வா போகலாம், வண்டி எடுத்துட்டு வா. வரமாட்டியா? சரி வா, வெளியே போகலாம். வா வா, மீன் வாங்கிட்டு வரலாம். வா வா. பாருங்க, நடந்தெல்லாம் வரமாட்டானா. அவளை நான் தூக்கிட்டு தான் போகணுமா? நடந்து வரமாட்டியா? தூக்கிட்டு போகட்டுமா? இப்போ பாருங்க, இவகிட்ட நான் காசு கேட்குறேன் மீன் வாங்குறதுக்கு. அவள் என்ன ரியாக்ஷன் பண்ணுவான்னு மட்டும் பாருங்க. காசை பற்றி ஆனால் அதுக்கு நல்லாவே தெரியும். காசு நான் கையில் வச்சிருந்தாலே அவள் வந்து வந்து விளையாடிட்டு இருப்பா. காசு கொடு மீன் வாங்க. ஆ, காசு கொடு. பார்த்தீங்களா, காசு இல்லையா, அதனால அவன் முழிக்கிறா. காசு இல்லையா? காசு இல்லையா? பால் வேணுமா? மீன் வேணுமா? பாவம், பசி மயக்கத்துல மயங்கிட்டா. சாமி, இல்லை கொஞ்ச நேரம் இப்படியே தாங்க நான் இவளை என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கொஞ்ச நேரம் இவளை நான் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும் இந்த பூங்கொடியை. கடைக்கு போகலாமா? கடைக்கு போகலான்ட்டா. இந்த கடை காசு கொடு. காசு கொடுக்குறியா?
வீடியோ பார்க்குறா கரெக்டாக. வீடியோ மட்டும் எடுக்கிறது தெரிஞ்சால் இவளுக்கு கண்டுபிடிச்சிருவா. போகலாமா? சரிம்மா. அது யார் இது? அது யார் முட்டைக்கண்ணு போட்டுக்கிட்டு? இப்போ தெரியுதா யார் இது? ஆ, யார் இது? அழகி. போகலாமா கடைக்கு? இப்போ இவளுக்கு வீடியோ எடுக்கிறது நல்லாவே தெரிஞ்சிட்டு, அதனால் நான் கேட்க கேட்க எந்த பதிலும் சொல்லவே மாட்டேங்கிறான். ஒரு நாய் வரத்துக்கு இல்லை, ஒரு இவன் கூட பரவாயில்ல, இவங்க அம்மாக்காரி எலி இருக்கிறாளே, ஒரு நாய் வரத்துக்கு இல்லை, ஒரு ஆளுங்க வரத்துக்கு இல்லை. இந்த வீட்டு பக்கம் எட்டி எட்டி பார்த்துட்டு உள்ளேயே தான் இருப்பாள், வெளியே வரவே மாட்டாள். பாத்ரூம் போகிறது கூட எங்கள் பாத்ரூம்குள்ளே தான் போவான் அவள். அவ்வளோ அறிவு இவங்க அம்மாக்காரிக்கு. என்னம்மா எங்கடா ஆளை காணோம்? ஏய் எங்கடா காணோம்? டேய் இந்தா. அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு போல. ஒருவேளை ஃபேன் போடுறதுக்கான கத்துவாளா? இப்போ இன்னைக்கு துணி மடிக்கலான்ட்டு இவ்வளோ துணி நான் இழுத்து போட்டு வச்சுருக்கேன். இவ பண்ண வேலை ஒன் பாத்ரூம் விட்டு வச்சுட்டா. அதனால தான் இவன் இப்போ அதுக்கு தான் தேடிட்டு இருக்காளாட்டு இருக்குது. ஒன்றுக்கான விட்டனை வச்சுக்கோ, அப்படி அவளுதான் நீ என்ன? எதுக்கு நான் துணியெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கிறேன்? துணி காலையில் எவ்வளோ இது நான் எடுத்து மடித்து வச்சுட்டேன். ஆனால் இந்த பூங்கொடி பண்ண வேலை ஒன் பாத்ரூம் விட்டு விட்டு நாரடிச்சு வச்சிருக்கிறான். என்னைக்கு இப்போ எங்கள் அம்மா துவைச்சிட்டு தான் இருக்காங்க. போய் நான் சொன்னேன்னா என்னை விளக்கு மாத்திரை தான் அடிப்பாங்க. இப்போ எப்படி பார்க்குறான்னு பாருங்க. பண்ணது இல்லாமல் திருடு நாட்டு பார்த்துட்டு இருக்கிறான். இந்த பாருங்க, இந்த கண்ணை ரெண்டு நோண்டிடலாமா இந்த கண்ணை? நான் போகிறேன், நான் கடைக்கு மீன் வாங்க போகிறேன். போகிறேன், பாய் பாய், போயிட்டு வரேன், பாய். இப்போல்லாம் ஒன்றும் தெரியாத. வெளியே போய் உக்காந்தோன்னா வெளியே வந்து என் கூடயே உக்காந்து உன் பாலை எடுத்துகிட்டு போய் இங்கே பாரு, உன் பால் எடுத்துகிட்டு போய் அதான் அந்த நாய்க்கு ஊத்துறேன். இங்கே பாரு உன் பால். ஆமாம், அந்த நாய்க்கு ஊத்துறேன். போயிட்டு வரேன், பாய். இங்கே பாரு, இப்போ பாருங்க வருவா. அம்மா எங்க அந்த நாய்? அம்மா இவ தட்டெங்க? இப்போ நீ கழுவி வச்ச அது எதுல தான் நான் ஊற்றி வைக்கிறதுன்னே தெரியல. அவ தட்டை ஒன்று பத்திரமா வைக்க தெரியல. ஏ தட்டு எங்க உனது? பாருங்க என்ன ஒரு பதில் தெனாவட்டா சொல்லிட்டு படுத்துட்டு இருக்கிறேன். தட்டு எங்க? தட்டு கொடு.
சரி வா, பால் ஊற்றுறேன் இப்போதைக்கு. பாலை குடி, அப்புறம் அவனை நான் சாயந்தரமாக மீன் வாங்கிட்டு வர சொல்கிறேன். இந்த தட்டில் ஊற்றுட்டுமா? சரி, இந்த தட்டில் ஊற்றுட்டுமா? ஆ, தட்டு வச்சுட்டேன். இப்போ பாருங்க எப்படி எந்திரிச்சு வருவான்னு. பாய். ஒரே comedy தான் இவகிட்ட. இவ பால் இந்த வா குடி. இந்த பாலுக்காக தாங்க இவ இவ்வளோ தூரம் கத்திட்டு இருந்தா. சாப்பாடு பிசைஞ்சு வச்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறோம். அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு போ, அப்புறம் பெரிய பூனை வந்து வந்து குடிக்கிட்டோம். ஆ, என்ன அறிவு இந்த வயசுல அவளுக்கு. இப்பதான் 2 மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இவ வளர்ந்து. என்ன அறிவு நம்ம பேசுறது. காலையில் எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு சண்டையான சண்டை. நான் உட்காந்து அழுந்துட்டு இருந்தப்ப இவ வந்து என்னையும் என் கண்ணையும் தான் பார்த்துட்டு இருந்தா. அப்போனா பார்த்துக்கோங்களே அவளுக்கு எவ்வளோ அறிவுன்னு. நாங்கள் வந்து இதை ஒரு பூனையாக வளர்த்தல, இது ஒரு பையனாக நாங்கள் வளர்த்திட்டு இருக்கோம் எங்கள் செல்லக்குட்டியை. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, யார் யார் வீட்டில் எத்தனை பூனை இருக்குது? பூனை ஓகே, பூனை மட்டும் போதும். எத்தனை பூனை இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி சுண்டல் குழம்பு, சாப்பாடு, ரவை கிளறினேன். நான் இன்னும் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே பாய் பாய். அழகி பாய் சொல்லிடு. இங்கே வா, குடிச்சுக்கிட்டா அப்படியே தூங்குறதுக்கு போகிறோம். பாய் சொல்லிடு. பாய் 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 பாய். அங்கே பாரு, பாய். அவ்வளோதான், இவ வேலை முடிஞ்சிருச்சு. இவளுக்கு எனக்கு இப்போ தூங்குற வேலை தான். பாய். பாய் சொல்லிட்டா. போலாமா? தூங்கலாமா? தூங்கலாமா? சொல்ல.